ஹே ஹாய், நான் யாருன்னு தெரியுதா? நான் தான் ரிசர்வ் வங்கி புதுசா அறிமுகம் செஞ்சிருக்க கூடிய ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு. கருப்பு பணம் கள்ள நோட்டை ஒழிக்கணும்னு பிரதமர் மோடி அறிவிச்சார்ல, அதுக்கு அப்புறம் தான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே இருந்த ஆயிரம் ரூபாய் நோட்டோட நான் சைஸ்ல கொஞ்சம் கம்மி தான். ஆனா என்னோட நீளம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், என்னோட அகலம் நூத்தி அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர். நீங்க என்ன வாங்கணும்னு நான் நல்ல நோட்டா இல்ல கள்ள நோட்டான்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? அது எப்படின்னு நானே சொல்றேன். இந்த இடத்த வெளிச்சத்துக்கு எதிரா வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரம் ரூபான்னு எழுதிருக்கிறது அழகா தெரியும். இங்க ரெக்டாங்கிளா இருக்குல்ல, இத நம்ம ஐசைட்ல இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரில வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரம் ரூபான்னு எழுதிருக்கிறது தெளிவா தெரியும். அதே மாதிரி இந்த இடத்துலயும் பின்பக்கத்துல கீழ் பகுதியிலையும் ரெண்டாயிரம் ரூபான்றத தேவனகிரி எழுத்துல பொறிச்சிருக்காங்க. மகாத்மா காந்தியோட உருவப்படம் பழைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுல வலது பக்கத்துல ஓரமா இருக்கும். ஆனா இங்க நடுவுலயே இருக்காரு. இங்க பாத்தீங்களா, இங்க என்ன தெரியுது? நம்ம கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது. இத மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு பார்த்தாதான் தெரியும். காந்திக்கு பக்கத்துல ரெண்டாயிரம் ரூபானும் ஆர்பிஐனும் மைக்ரோவேர்ட்ஸ், அதாவது நுண்ணெழுத்துக்கள்ல பொறிச்சிருக்காங்க. கள்ள நோட்டா நல்ல நோட்டான்னு பாக்கறதுக்கு இந்த கம்பி இலைய தானே பாப்பீங்க. அதே மாதிரி கம்பி இலை என்கிட்டயும் இருக்கு. இந்த கம்பி இலை கிரீன் கலர்லயும் ப்ளூ கலர்லயும் மாறி மாறி தெரியும். ஆர்பிஐனும் ரெண்டாயிரம்னும் இதுல எழுதியிருக்காங்க. என்ன வெளியிட்டாங்கல்ல ரிசர்வ் வங்கி, அந்த ரிசர்வ் வங்கி கவர்னரோட வாக்குறுதியும் கையெழுத்தும் ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயும் இருக்கு. அதுக்கு கீழே ஆர்பிஐயோட எம்ப்ளமும் இருக்கு. இந்த இடத்துல இருக்கே இந்த ரெண்டாயிரத்தோட ஸ்பெஷாலிட்டி தெரியுமா? இந்த ரெண்டாயிரம் ப்ளூ அண்ட் கிரீன் இந்த ரெண்டு கலர்ல இருக்கக்கூடிய கலர் சேஞ்சிங் இங்க்ல எழுதியிருக்காங்க. இந்த ஓரத்துல அசோகா தூணோட சின்னம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல காந்தியோட உருவமும் அதே போல ரெண்டாயிரம் ரூபான்ற எழுத்தும் வாட்டர் மார்க்ல எழுதியிருக்காங்க. இத வெளிச்சத்துக்கு எதிரா பார்க்கும்போது தெளிவா தெரியும். என்னோட வரிசை எண் சின்ன எழுத்துல இருந்து பெரிய எழுத்து வரைக்கும் வளர்ந்துட்டே போகும். அது மட்டும் இல்ல, பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காகவே ரெண்டு முக்கிய விஷயம் என்கிட்ட இருக்கு. ஒண்ணு, என்னோட வலது புறத்துல இருக்க இந்த செவ்வக வடிவம், அதுல ரெண்டாயிரம் ரூபான்னு எழுதி இருக்கு. அதே மாதிரி இந்த ரெண்டு ஓரத்துலயும் இருக்க இந்த ஏழு பீட் லைன்ஸ், இதனால அவங்க என்னை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அபவுட் டர்ன், எந்த வருஷம் என்ன அச்சிட்டாங்கன்னு எழுதி இருக்கும். தூய்மை இந்தியா திட்டத்தோட லோகோவும் ஸ்லோகனும் என்கிட்ட இருக்கு. எனக்கு வேற்றுமையே கிடையாது. அதனாலதான் நம்ம நாட்டோட அங்கீகரிக்கப்பட்ட பதினைந்து மொழிகளில் ரெண்டாயிரம் ரூபான்னு எழுதப்பட்டிருக்கு. இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில மைல்கல்லா இருக்கக்கூடிய மங்கள்யானின் சித்திரம் பொறிக்கப்பட்டிருக்கு.
எனக்கும் இப்ப புதுசா வெளியிட்டிருக்க ஐநூறு ரூபாய் நோட்டுக்கும் சில முக்கிய வித்தியாசம் இருக்கு. இந்த இடத்துல செவ்வகத்துக்கு பதிலா வட்டமா இருக்கும், அதுல ஐநூறு ரூபான்னு பொறிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஏழு பிளீட் லைன்ஸ்க்கு பதிலா அஞ்சு பிளீட் லைன்ஸ் இருக்கும். என்ன மாதிரியே இன்னும் பல மதிப்புகள்ல புதிய நோட்டுகள் வர இருக்கு. அடடா, இத சொல்ல மறந்துட்டனே, ரொம்ப முக்கியமான விஷயம். என் மேல எதையும் எழுதாதீங்க, பின் பண்ணாதீங்க, கிழிக்காதீங்க, எரிக்காதீங்க. ஏன்னா எனக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. பாய்.